விக்கியும் ராவணனும் two point zero அத்தியாயம் ஒன்று. கையில் இருந்த மண்பாண்டத்தின் மீது கொத்திய மூன்று துளைகளில் இருந்து நீர் வடிய மூன்றாவது சுற்றினை முடித்துவிட்டு அதை அப்படியே கீழே போட்டு உடைக்க வைத்தார்கள். இப்போது கையில் இருந்த தீப்பந்தம் அவ்வளவு கனமாக இருந்தது. கண்களோ அழுதழுது ஓய்ந்து போய் ஈரப்பசையின்றி வெளுத்திருந்தது. மரத்து போன மனசோடு கொல்லியை வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் அவன் சென்றுவிட அங்கிருந்தோர் அனைவரும் மெல்ல கலையத் தொடங்கினார்கள். சிலர் அங்கிருந்த தொட்டியில் இருந்த தண்ணீரில் தலையோடு குளித்து கொண்டிருக்க, சிலர் பேசியபடி வீட்டை பார்த்து நடக்க ஆரம்பித்தனர். இப்போது அவ்விடத்தில் இருந்தது தகனம் செய்பவரும் அதை பார்த்து கொண்டிருந்த இன்னொருவனும் மட்டுமே. என்னங்க அண்ணே, நீங்கள் மட்டும் நின்றுட்டு இருக்கீங்க? வெரசா வீடு போய் சேருங்க, இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது என அவன் எச்சரிக்க அந்த இன்னொருவன் அசைந்த பாடில்லை. அவன் பார்வை சிதைக்கு அருகே மையமிட்டிருந்தது. சட்டென அவன் முகம் அந்த நெருப்பின் ஜுவாலையால் சிவப்பாக மாற ஆரம்பித்தது. அவன் கண்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் ஓர் உருவம் தெரிய ஆரம்பித்தது. அது ஆத்மா என்பதை அவன் அறிந்து கொண்டான். எரியும் சிதையையே உற்று பார்த்து கொண்டிருந்த அந்த ஆத்மா அந்த பிரேதத்திற்கு சொந்தமானதுதான். இப்போது சொந்தம் கொள்ள முடியாதபடி விட்டு விலகி நிற்கிறது. அந்த ஆத்மா கண்ணுக்கு புலப்பட அதையே பார்த்தவாறு நின்றிருந்தவன் மெல்லமாய் அங்கிருந்து நடக்கத் தொடங்கினான். அவன் நகர ஆரம்பிக்கும் போதே அவன் பின் அரவம் கேட்கத் தொடங்கியது. அந்த சத்தம் ஆத்மாவின் வருகையை உறுதிப்படுத்தியது. பின் தொடர்ந்து வருவதால் முன் செல்பவன் ஒன்றும் பயந்து விடவில்லை. சொல்லப்போனால் அவனுக்கு இதொன்றும் புதிதில்லை. அவனை பொறுத்தவரை பேயெல்லாம் அவனுக்கு பேச்சு துணைக்காக படைக்கப்பட்டவை. இன்னும் சொல்லப்போனால் அவன் பேசினாலே அதெல்லாம் பயந்து தலை தெறிக்க ஓடிவிடும். அப்படிப்பட்டவனை அந்த ஆத்மா தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அவன் கண்களுக்குத்தான் தெரிகிறோம் என்பதே அவனை பின்தொடர வைத்திருந்தது. சுடுகாட்டினை தாண்டி அவன் வீட்டுக்கு சென்ற பிறகு அந்த ஆன்மா அமைதியாய் வீட்டின் வெளியே நின்றுவிட்டது. அதை உணர்ந்தவனாய் உள்ளே நுழைந்தவன் நேராக குளியல் அறைக்குள் நுழைந்தான். குளித்து முடித்துவிட்டு ஆடைகளை அலசி வெளியே வந்து கொடியில் காயப்போட அப்போது சற்று தள்ளி சோகமயமாய் அமர்ந்திருந்த அந்த ஆன்மா கண்ணில் பட்டது. இப்போது பேசுவதற்கு அவனுக்கு மனம் இல்லை. மீண்டும் வீட்டிற்குள் சென்றவன் மனைவியை எழுப்பாமலே சாப்பாட்டினை எடுத்துக்கொண்டு சாப்பிட ஆரம்பிக்க, என்னை எழுப்பியிருக்கலாம்ல என்றபடி வந்தாள் அவள். முகத்தில் தூக்கம் இன்னும் போகவில்லை. அதனால என்ன, நானே எடுத்து வச்சுக்குவேன், நீ போய் தூங்கு யாழினி. பரவாயில்ல, நீ வர லேட்டான உடனே அப்படியே படுத்துட்டேன். அங்கெல்லாம் முடிஞ்சதா? முடிஞ்சதுமா. என்னமோ இப்போ திடீர் திடீர்னு ஊருக்குள்ளே இந்த மாதிரி சாவு வந்துட்டே இருக்கே, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? விதி முடிஞ்சா போய் சேர வேண்டியதுதான். அவன் சாதாரணமாக சொன்னதும் அவள் வேகமாக, நீயா இப்படி பேசுற? உனக்கு என்ன ஆச்சு என்றாள். எனக்கொன்னும் ஆகல, தூக்கம் வருது, தூங்க போறேன், நீயும் போய் தூங்கு. கொட்டாய் விட்டபடி அறைக்குள் நுழைந்தான் அவன். இவனுக்கு வயசானதால புத்தி கித்தி பேதலிச்சிடுச்சோ, அமைதியா போறான். உள்ள பெருசா எதுவும் திட்டம் போட்டு வச்சிருக்கானோ? இருக்கும், இவனை நம்பவே கூடாது என்று அவள் யோசனையோடு அறைக்குள் நுழைய அவனோ உறங்கியே விட்டிருந்தான். இலவு வீட்டிற்குள் இப்போது எல்லாம் அடங்கியிருந்தது. ஆளாளுக்கு ஒரு மூலையில் அப்படியே சோகத்தில் தஞ்சமடைந்திருக்க கொல்லி வைத்துவிட்டு வந்தவனும் அவனின் அறைக்குள் நுழைந்து பூட்டிக் கொண்டான். கதவில் சாய்ந்து தன்னை நிலைநிறுத்தியவன் கண்மூடி திறக்க எதிரே ஆளுயர புகைப்படம். அதில் இவன் அழகாய் சிரித்து கொண்டிருக்க இவனது தோளில் கை போட்டிருந்தான் இப்போது இறந்தவன். இருவரும் இரட்டையர்கள். தன்னுடன் இணைந்து பிறந்தவனை இப்போது இழந்துவிட்டு நிற்கிறான். ஏற்றுக்கொள்ள அவனால் முடியவே இல்லை. நின்றிருந்த கண்ணீர் மீண்டும் சுரந்து அவனை தவிக்க வைத்தது. அவனது இருப்பு எப்போதும் இருப்பதை அவன் உணர்ந்தான். அவனது மனம் வேதனையில் வாடி போனது. அனிருத், என்னை விட்டுட்டு நீ மட்டும் ஏண்டா போன? பிறக்கிறதுக்கு முன்னமே நாம் ரெண்டு பேரும் ஒன்னாதானே இருந்தோம். இப்போ மட்டும் ஏன் இப்படி? எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, என்னால் முடியலை. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. நினைவுகள் அவனுக்குள் சதிராடி கொண்டிருக்க அவனது அரைக்கதவு மெதுவாக தட்டப்பட்டது. வெளியே வந்தவன் தன் பெரியண்ணையை பார்த்து, என்ன பெரியம்மா என்றான். குரல் பிசிறடித்தது. அரவிந்தா, இங்கே நீ இருக்க வேண்டாம், அந்த ரூமுக்கு போடா. ஏன் பெரியம்மா? பெரியம்மா சொன்னா கேளுடா, போ. அங்கே தம்பி விக்ரம் இருக்கான், அவன் கூட இரு. வினோத்தையும் வர சொல்கிறேன். எனக்கு தனியாக இருக்கணும் பெரியம்மா, ப்ளீஸ். அவன் இப்படித்தான் பேசிக்கொண்டு இருப்பான் என்பதால் கையோடு இழுத்து கொண்டு உள்ளே விட்டுவிட்டு வந்தான். அவளின் மனம் இறந்து போனவனை நினைத்து வருந்தியது. இவனை விட அவன்தான் அதிகமாக பெரியம்மா பெரியம்மா என்று அவள் சேலையை பிடித்து சுற்றுபவன். அவன் இருந்தாலே வீடே கலவர பூமியாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு அனைவரின் மனதிலும் இடம் பிடித்தவனுக்கு இப்படி நடந்திருக்க கூடாது. அதுவும் இது சாகும் வயதா? கண்களை துடைத்து கொண்டு அவள் நடக்க அவளின் தங்கை ஏற்றி வைத்த விளக்கின் முன் ஈரத்தரையில் படுத்திருப்பதைக் கண்டு அதட்டினாள். எழுந்திரு அஞ்சலி. வலுக்கட்டாயமாக எழுப்பி அமர வைக்க, பவி பாத்தியாடி உன் மகனை, நம்மளை எல்லாம் விட்டுட்டு அவன் போயிட்டான். அவனுக்கு பதிலாக நான் செத்து போயிருக்க கூடாதா? என் உயிரை எடுத்துட்டு கூட அவனை விட்டுருக்கலாமே. இப்படி நடந்துடுச்சே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, என் புள்ள கண்ணுக்குள்ளே இருக்கானே, எங்கே பார்த்தாலும் அவன் அம்மான்னு கூப்பிட்றதா கேட்குது. அவன்கிட்ட நானும் போறேன். அழுது ஆர்ப்பாட்டம் செய்தவளை பவித்ராவால் தாங்க முடியவில்லை. வேதனையில் விளிம்பில் இருந்தவளுக்கும் அவ்வளவு பலம் இல்லை. மச்சான் என்று அவள் தனது தங்கையின் கணவனான அருண் பாண்டியனை பார்க்க அவன் அதை விட பலமிழந்து அப்படியே தொய்ந்து போய் அமர்ந்திருந்தான். கண்ணீர் வழிய வினோத் வினோத் என சப்தமிட ஓடி வந்தவன் சித்தி என தாங்கி கொண்டு நிற்க அந்த அரைவாசலில் நின்ற அரவிந்த் அம்மாவின் நிலையை பார்க்க முடியாது மேலே சென்று விட்டான்.
வெறுமையாய் இருண்டு கிடந்தது அந்த வானம். அது அவனது மனநிலையை தெளிவாக எடுத்து காட்டியது. அப்படியே அங்கேயே கால் நீட்டி படுத்தான். அப்போதுதான் வெறும் வெள்ளை வேட்டி மட்டும் கட்டியிருந்தவன் மனம் அனிருத் சுற்றியான நினைவுகளோடையே வலம் வந்து கொண்டிருந்தது. அவனது நிலையை பார்த்தபடி அங்கிருந்த தண்ணீர் தொட்டியின் மீது அமர்ந்திருந்தான் அனிருத்தன். தனது வீடு இது இல்லையே என்ற வருத்தமும் வேதனையும் அவனுக்கு இருந்தது. இறந்து போய் இப்படி ஆத்மாவாய் அலையும் நிலையை அவன் வெறுத்தான். அவன் இருப்பினை யாராலும் உணர முடியவில்லை. இல்ல, ஒருத்தவங்க நம்மளை பார்த்தாங்களே, அவங்க யாரா இருக்கும் என்றவாறு அவன் அரவிந்த் அருகே வந்தான். கை நீட்டி அவனது தலையை தொட்டான். பிசுபிசுத்த இமைகளை இன்னும் இறுக்கமாக மூடிக்கொண்டு அனிருத் மிஸ்யூடா என்றான் இவன். நானும் தாண்டா, இப்போதைக்கு உனக்கு தேவை தூக்கம், தூங்குடா என மென்மையாய் அவனது தலை வருட அந்த வருடலின் சுகத்தில் தற்காலிகமாய் துக்கத்தினை ஒத்தி வைத்தவன் உறங்கியும் போனான். தலைமாட்டில் இருந்த போன் அடித்தது. மார்பில் தலை வைத்து படுத்திருந்த மனையாளை தள்ளி படுக்க வைத்தவன் கை நீட்டி போனை எடுத்தான். இதழ்கள் சிரிப்பில் விரிந்தது. என்னவாம் நட்ட நடுராத்திரியில போன்? மிஸ்யூடா. நானும் தான். பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிட்டு தூங்கிக்கிட்டு மிஸ் பண்றானாம் என்ன? ஹா, பொறாமையா? சரி சொல்லு, என்ன விஷயம்? நாம மீட் பண்ணலாமா? பாரேன், என்ன திடீர்னு? கல் நெஞ்சக்காரா, நான் தான் ஆசையா கேட்குறேனே, அதுக்காகவாவது மீட் பண்ணலாம் டியர், இதோ வந்துட்டேன்னு சொல்லலாம்ல. மீட் பண்ணலாம் டியர், இதோ வந்துட்டேன் டியர். டியரா? யார் அது? தூக்கம் முற்றிலுமாக கலைந்துவிட கோபமாய் முறைத்தாள். யாரும் இல்லையே. யாரும் இல்லாமலா டியர்னு கொஞ்சிட்டு இருந்தீங்க? மரியாதையா சொல்லிடுங்க, யார் அது? பேசிக்கொண்டிருந்தவனின் கையில் இருந்த போனை வாங்கியது முகம் மாறிட, என்ன பொன்னிமா தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்ற குரலில், விக்கி மாமா இந்த விளையாட்டு உங்களை விட்டு போகவே போகாதா, நான் பயந்துட்டேன் என்றாள் ராவணனின் தர்ம பத்தினி பொன்னியின் செல்வி. ராவணன் மேல அவ்வளோதான் நம்பிக்கையா? ஐயோ மாமா, உங்க ஆட்டைக்கே நான் வரல. ஐயோ அவன் வேற முறைக்கிறானே என முணங்க, அப்பாடி இப்போதான் நிம்மதியா இருக்கு. ஆல் the best பொன்னிமா, விடாதடா ராவணா, என்னன்னு கேளு என்று கோர்த்து விட்டு போனை வைத்துவிட ராவணன் முறைத்து கொண்டிருந்தான். அவருக்கு இருக்க லொல்ல பாரேன், பார்த்துட்டு தானே இருக்கேன். என்ன அப்போ நான் நடுராத்திரில யார் கூடயோ பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சு சந்தேகப்பட்டேன் அப்படித்தானே? ஐயோ சத்தியமா இல்லை ராவணா, என் மேல நம்பிக்கை இல்லைல அவன் முறைக்க, ஐயோ நம்பிக்கை இல்லாம தான் இருக்கோமா, அது ஏதோ பொசசிவ்ல என்றாள் அழுத்தமாய். வரும்ல, ஏன் வராது என்றவன் அவளை அணைத்து கொண்டு, விக்கி மீட் பண்ணணும்னு சொன்னான், அதுக்குள்ள நீ எழுந்து வந்துட்ட. சரி அவன்கிட்ட காலையில பேசிக்கிறேன், இப்போ நாம பேசிக்கலாம் என்றவன் அவளோடு பேச்சுவார்த்தையில் இருக்க, விக்கியோ யாழினியிடமிருந்து கொட்டு வாங்கி கொண்டிருந்தான். செந்தில் பண்ண வேலையை நீ பாக்குறியா? இனிமேல் இப்படி வேலையை பாப்பியா பாப்பியா? ஐயோ விடுடி, உனக்கு பொன்னியை பற்றியும் தெரியல, உன் மகனை பற்றியும் தெரியல. அவன் இந்நேரம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பான், நீ தான் என்னை எப்போ பார்த்தாலும் அடிச்சிட்டே இருக்க என்று பாவமாய் முழித்தான் விக்கி விக்னேஸ்வரன்.
இருவரது சேட்டையும் தொடரும்.